இலங்கையின் தமிழ் பகுதிகளில் முன்பள்ளிகளின் நிலைகளை ஆராயவும் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களை உருவாக்கவும் நடைபெற்ற நிகழ்ச்சி திட்ட கலந்துரையாடல். இலங்கையின் தமிழ் பகுதிகளில் நிலவும் முன்பள்ளிகளின் ஆசிரிய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யவும் தரமான பயிற்சி பெற்ற முன்பள்ளி ஆசிரியர்களை உருவாக்கவும் என லண்டன் வாழ் கல்வியாளர்களும் ஆர்வலர்களும் சமூக நலன் விரும்பிகளும் நேற்றைய தினம் லண்டனில் கலந்துரையாடல் ஒன்றை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள்.
அதன் காரணமாக இந்த நாட்டிலிருந்து ஒரு பத்து ஜூம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அதிலிருந்த கிடைக்கப்பட்ட செய்திகளின்படி இங்கு இருந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனபடியினால் அங்கு சென்றுதான் இதை செய்ய வேண்டுமென்றதுக்காக இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் அங்கு சென்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இணுவில் சென்ட்ரல் காலேஜிலே ஒரு அமைப்பை உருவாக்கினது கல்வி அபிவிருத்தி குழுமம்.
Uh, I'm very impressed with uh, Doctor S- Mister Satchidanandan, Doctor Navaratnam and Surya Segaram. So they are working very, very well, and so that's why main reason I come in to support them, support Doctor Satchidanandan, Mister Satchidanandan and uh, Surya Segaram and uh, Doctor Navaratnam. They are working very hard. I'm impressed.
பல காரணங்களால் எங்கள் மக்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டு சீரழிந்து போயிருக்கின்ற இந்த நிலைமையில் மீண்டும் ஒரு புதிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதாக இருந்தால்
இப்போ அவைகளை எப்படி எடுக்க போயிடும்? அடுத்தது இவ படிச்சுட்டு வரைக்க அங்கே படிக்க சொல்லி கொடுப்பீங்க. முன்ன என்ன ரிசோர்ஸை பயன்படுத்தி நீங்கள் அதை பயன்படுத்தும் கொண்டு அந்த ரிசோர்ஸஸ் இருக்கா இங்கே படிக்கிற பள்ளிக்கூடத்தில்?
அங்கே இருக்கிறார்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து வருகிறேன்.
உதவி செய்து தான் இருக்கிறார்கள். எஸ்,
உதவி செய்யாமல் இருக்கிற என்று எனக்கு தெரியாது.
ஓ நிச்சயமா நிச்சயமா.
சரியான குறைவு.
விஷயங்களை நாங்கள் ஹைலைட், அதாவது எடுத்து காட்டணும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு. இப்போ சச்சி அண்ணா சொன்ன மாதிரி காசு ஒரு பிரச்சனை, ரெண்டாவது ட்ரைனிங் ஒரு பிரச்சனை.
அப்படி அப்படி அந்தந்த ஏரியாக்களும் மற்றது அநேகமான ப்ரீ ஸ்கூல்ஸ் வந்து ஒரு ஸ்கூலோட அட்டாச்சாக தான் இருக்குது. எனக்கு கன்னடத்தில் பார்த்து நான் ஸ்கூலோட அட்டாச் இருக்குது. அப்போ அவைகளுக்கு பழைய மாணவர் சங்கங்களாக கேட்கலாம்.
ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ரெண்டு முப்பது மணிக்கு ஆரம்பமாகி மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் லண்டன் நியூ மோல்டன் பகுதியில் உள்ள அபி மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேற்படி நிகழ்வில் கணிசமான கல்வியாளர்களும் லண்டனில் பல தொண்டு பணிகளை ஆற்றும் சமூக நலன் விரும்பிகளும் இலங்கை தமிழ் பகுதிகளில் கல்வி தரம் உயர்த்தலை விரும்பும் ஆர்வலர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சி திட்டம் தொடர்பான தங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கியிருந்தார்கள். இலங்கையின் வடக்கு கிழக்கு மாணவர்களின் கல்வி அபிவிருத்தியை பிரதான நோக்காக கொண்டு பிரித்தானியாவால் புலம்பெயர் தமிழர்களால் பல வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமத்தின் தற்போதைய தலைவர் திரு மயில்வாகனம் சூரியசேகரம் மற்றும் கல்வி குழுமத்தின் காப்பாளர் நடராசா சச்சிதானந்தன் உட்பட பலர் கலந்து கொண்ட இக்கலந்துரையாடலை சமூக ஆர்வலர் திரு விமலதாசன் அவர்கள் நேற்றைய தினம் தலைமையேற்று நடத்தியிருந்தார். இலங்கையின் தமிழ் பகுதிகளில் முன்பள்ளி ஆசிரியர்களின் பற்றாக்குறைக்கு அவர்களுக்கான போதிய ஊதியமின்மையும் போதிய தகுதியின்மையும் காரணம் என்பதை கண்டறிந்து இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமத்தினர் ஆரம்ப கட்டமாக அடிப்படை கல்வி தகமையுள்ள ஆசிரியர்களுக்கு பல்கலைக்கழக பயிற்சியுடன் கூடிய டிப்ளோமா பட்டப்படிப்பை இலவசமாக வழங்குவதன் ஊடாக தரமான ஆசிரியர்களை உருவாக்கி போதிய ஊதியத்துடன் பணிக்கமர்த்தும் வேலைத்திட்டத்தை தீவிரமாக செயற்படுத்தி வருகின்றனர். முன்பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் மாதாந்த கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு உரிய சூழலை உருவாக்குதல், அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுத்து அவர்களின் பொறுப்பில் பயில்கின்ற சிறார்களை தங்கள் பண்பாட்டு பாரம்பரியங்களை மதிக்கின்ற சிறந்த மாணவர்களாக மாற்றுதல் போன்ற செயற்திட்டங்களுக்காக கல்வி அமைச்சு வடமாகாண பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா வளாகங்களை ஒன்றிணைத்து செயலாற்றி வரும் இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமத்தினர் நூற்றி அறுபது பயிற்சி ஆசிரியர்களுக்கான டிப்ளோமா கல்வியை வழங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் முயன்று வருகின்றார்கள். இரண்டு வருட கற்கை நெறியாக வார இறுதி நாட்களில் நடைபெற்று வரும் இந்த டிப்ளோமா பயிற்சிக்காக ஒரு ஆசிரியருக்கு தலா அறுபதினாயிரம் இலங்கை ரூபா தேவைப்படும் நிலையில் அந்த நிதி வளத்தை பெற்றுக் கொடுக்கும் வகையில் புதிய நிகழ்ச்சி திட்டத்தை உருவாக்கும் நோக்கிலேயே இந்த கலந்துரையாடல் பெரிதும் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. இவ்வருடம் தொடங்கவிருக்கின்ற அடுத்த நூற்றி அறுபது ஆசிரியர் டிப்ளோமா பட்டப்படிப்பு பயிற்சியாளர்களுக்குரிய மொத்த தொகையான ரூபா ஒன்பது கோடியே ஆறு லட்சம் ரூபா நிதியினை திரட்டி இக்கல்வி திட்டம் தங்கு தடையின்றி தொடர்ந்து வீறுநடை போட இன உணர்வாளர்களையும் கொடையாளர்களையும் ஆதரவாளர்களையும் ஒன்றிணைக்கும் உபாயங்கள் குறித்து இக்கலந்துரையாடலில் பேசப்பட்டிருந்தது.